வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். டான்ஜெட்கோ நிறுவனத்தில் அப்ரண்டிஸ்க்கான பணிவாய்ப்பு. பணி நிறுவனம் டான்ஜெட்கோ. பணியிடங்கள் ஐநூறு. அப்ரண்டிஸ் பயிற்சி பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. பயிற்சி அளிக்கப்படும் இடம் சென்னை. கல்வி தகுதி ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் டிப்ளமோ படித்தவர்கள். Electrical and electronics engineering, electronics and communication engineering, electronics and instrumentation engineering, computer engineering, information technology, civil engineering, mechanical engineering. தேர்வு முறை மெரிட் லிஸ்ட், ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash B O A T S R B com slash என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.